இன்றைய தினம் வேதாரண்யம் தாலுகா மீனவர்களும் கீழ்வேளூர் தாலுகா மீனவர்களும் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினத்தில் எங்களை வந்து கடலுக்கு போக சொல்லி சொன்னாங்க. நாங்கள் கடலுக்கு போனால் எங்கள் மக்களுக்கு உத்தரவாதம் இல்லை, அவங்க வாய் வார்த்தையாக தான் சொல்கிறாங்க, அதை எழுத்துப்பூர்வமாக கொடுத்தா நல்லா இருக்கும். அவங்க வாய் வார்த்தையாக சொன்னதுனால எங்கள் மக்கள் அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கலை. பொதுமக்கள் ஆதரவு தெரிவிக்காத காரணத்தினால நாங்கள் இன்னமும் தொழில் மறியல தான் இருக்கோம். காலையில் ஒரு தப்பான செய்தி வெளியே வந்திருக்கு, அது உண்மைன்னு யாரும் நம்பாதீங்க. இன்னும் நாங்கள் கீழ்வேளூர் தாலுக்கா மீனவர்களும் வேதாரண்யம் தாலுக்கா மீனவர்களும் தொடர்ந்து வேலை நிறுத்தம் செய்து தொழில் மறியலில் தான் இருக்கிறோம். ஆனால் இந்த இதுக்கு தீர்வு காண்ற வகையில் இன்னைக்கு கூட்டத்தை போட்டு, அதாவது தமிழ்நாடு மீன் வளர்ச்சி குழு மீன்வள மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களையும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு திருமிகு காண கனிமொழி அவர்களையும் நேரில் சந்திச்சு எங்க குறைகளை சொல்லி மனு கொடுப்பதெனவும், ரெண்டாவதா வந்து நான் இன்னைக்கு ராத்திரி ஒன்பது மணிக்குள்ள மாவட்ட ஆட்சியர் சொன்னபடி இன்னைக்கு ராத்திரி ஒன்பது மணிக்குள்ள மீன் தொழில் மீன்வளத்துறையிலிருந்து எங்களுக்கு கடிதம் வாயிலாக ரெண்டு பேரையும் சேர்த்து பேசி எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறதுக்காக கூட்டம் ஏற்பாடு பண்ணி அழைப்பு கொடுத்தாங்கன்னாக்கா நாங்க வந்து போராட்டத்தை கைவிடுவோம். இல்லை என்றால் நிரந்தரமா வரும் நாலாம் தேதி பதினாலாம் தேதி சாலை மறியல் போராட்டம் அறிவிச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, அந்த சாலை மறியல் போராட்டம் வேளாங்கண்ணியில கண்டிப்பான முறையில் நடக்கும், அதுல எந்த தளர்வும் கிடையாது. ஆனால் நாங்க எங்களுக்கு இது தீர்வு காண்ற வரைக்கும் தொடர்ந்து வேலை நிறுத்தத்துல தான் இருக்கிறோம். அனைத்து மக்களுக்கும், உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சொல்றோம், இன்னையோட பதினஞ்சு நாளா நாங்க வேலை நிறுத்தத்துல இருக்கிறோம். நாங்க வந்து வாபஸ் வாங்க பெறவே இல்லை என்பதை உறுதியா சொல்றோம். இந்த போராட்டத்துக்கு நாங்க வந்து தமிழ்நாடு பூராவுமே தகவல் கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள மீனவர்களும் கலந்துக்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அன்றைய தினம் கண்டிப்பா இந்த போராட்டத்தில் கலந்துக்குவாங்க நம்பிக்கை இருக்கு. அவங்களுக்கும் கண்டிப்பா எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, கலந்துக்கிடுவாங்கன்றதை தெரிவிச்சுக்கிறோம்.
கீழ்வேளூர் மற்றும் வேதாரண்யம் தாலுகா நாட்டுப்படகு மீனவர்களுடைய இந்த விசைப்படகு மீனவர்களுக்கான எதிர்த்து போராட போராட்டமானது இன்ற இன்றுடன் பதினாறு பதினாறாவது நாளாக தொடங்கி தொடங்கி கொண்டிருக்கின்றது. இந்த வேலை நிறுத்தத்தின் வாயிலாக நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எங்களை எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அந்த பேச்சுவார்த்தையில் இந்த வாரத்திற்குள் உங்களுக்கு வந்து நாங்கள் ரெண்டு தரப்பையும் கே கூப்பிட்டு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று அதாவது வாய் வாய் வார்த்தையாக தெரிவித்திருக்கிறார். அதை எங்கள் மக்கள் ஏற்க மறுத்து வா எழுத்துப்பூர்வமாக கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து மீன்வளத்துறை இயக்குனர் அவர்களுக்கும் இணை இயக்குனர் அவர்களுக்கும் ஒரு கோரிக்கை வச்சோம். இந்த வாரணுங்கிறது எங்களுக்கு அதிகபட்சமான நாளாக தெரியுது. அதனால இன்றோ இல்லை நாளையோ எங்களுக்கு தேதி அறிவித்து உடனடியாக தீர்வு எங்களுக்கு சொல்லணும். அப்படி இல்லைன்னா நாங்கள் தொழில் மறியலை கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
இப்ப வந்து இது வரைக்கும் அவங்க வந்து சொல்லல. ஆனா இன்னைக்கு சாயந்தரம் ஒன்பது மணி, இரவு ஒன்பது மணிக்குள்ள வரைக்கும் எங்களுக்கு செய்தி வரலனாக்கா நாங்க அடுத்த கட்டமாக வேளாங்கண்ணியில திட்டம், இப்ப இந்த தாலுகா கூட்டத்துல திட்டமிட்டபடி வேளாங்கண்ணியில தமிழ்நாடு லெவல்ல அனைத்து மாவட்டங்களையும் நாட்டுப்படகு மீனவர்களையும் ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டம் நடத்தப்படும் என இந்த போராட்டத்தின் முன்னெடுப்பாக அடுத்த கட்டமாக கீவளூர் மற்றும் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை சந்திக்கவும், மீன் மீன்வளத்துறை அமைச்சரை சந்திக்கவும் மற்றும் தூத்துக்குடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களை சந்திக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது.